அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த இரு தினங்களுக்கு முன்பதாக கத்தாருடைய நாட்டில் தோஹா என்கிற பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை பற்றி நாம் அனைவரும் அறிந்து வருகிறோம். பொதுவாக நம்முடைய பார்வையில் இஸ்ரேல் மீது இருந்த நம்பிக்கை முழுவதுமாக அழிந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முறையும் போர் நிறுத்தம் என்கிற அறிவிப்பை அறிவிப்பார்கள். அறிவித்த ஓரிரு தினங்களில் மீண்டும் தாக்குவார்கள். இப்படி போர் நெறிமுறைகளை எல்லாம் உலகத்தில் எந்த நாடும் முறிக்காத அளவிற்கு இந்த இஸ்ரேலானது ஒவ்வொரு முறையும் முறித்து கொண்டே இருக்கிறது. அதற்கு பக்கபலமாக அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய பலம். சரி, அமெரிக்கா தான் பலமா இருக்குதே, நம்ம இஸ்லாமிய நாடுகள் சவுதி அரேபியா இருக்கிறது, ஒமான் இருக்கிறது, ஈரான், ஈராக்கு, சிரியா இருக்கிறது, கத்தார் இருக்கிறது, இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு புறம் உண்மையில் கவலை அளிக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு நாடாக இருக்க வேண்டிய இந்த மக்கள், இந்த அதிகாரம் ஏன் இப்படி அமெரிக்காவிற்கும் இந்த இஸ்ரேலுக்கும் பயப்படுகிற ஒரு கோழை நாடுகளை போன்று நடந்து கொள்கிறார்கள் என்பதுதான் ரொம்ப கவலைக்குரிய ஒரு அச்சம். இந்த தாக்குதல் ஏன் நடந்துச்சு தெரியுமா? ஹமாஸை அழைக்கிறார்கள். யாரின் வழியாக? கத்தாரின் வழியாக. போர் நிறுத்த ஒப்பந்தம் போட்டுருவோம் அப்படிங்கிற பேர்ல ஹமாஸுடைய இராணுவத்தில் முக்கியமான ஆட்கள் அழைக்கிறாங்க. இஸ்ரேலிருந்து முக்கியமான ஆட்கள் போகணும். ஆனா அந்த மக்களை அழைத்து விட்டு சமாதான ஒப்பந்தம்ங்கிற அறிவிப்பை அறிவித்து விட்டு ஒப்பந்தம் நடைபெற இருக்கிற சில வினாடிகளில் தாக்குதல் நடந்திருக்கிறது. வர வச்சு கொல்லணும், அவ்வளவுதான். அப்போ இதுல கூட உலகத்துல இருக்கிற மற்ற எல்லா நாடுகளும், சைனாவா இருக்கட்டும், ஜப்பானா இருக்கட்டும், இன்னும் பிற ஐரோப்பிய நாடுகள் கூட கொதித்து எழுகிறது, இவன் என்ன ஒண்ணுமே கட்டுப்பட மாட்டேங்கிறானே, ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் அடிவாங்கிய கத்தார் சொல்லுகிறது, இது நியாயமே இல்லை. இப்படிதான் இருக்கு அவங்களுடைய ஸ்டைல். நீங்க பண்ணது துளி கூட நியாயமே இல்லாதது, மனிதாயமற்ற செயல். ஏண்டா ஆல்ரெடி அங்க கொத்து கொத்தா சிறுவர்களையும் பெண்களையும் முதியவர்களையும் உணவில்லாமல் கொன்று கொண்டிருக்கிறான். அதை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுதே நீ ஒரு முடிவுக்கு வந்திருக்கணும். அப்பொழுது உனக்கு வரல, நீ தான் நடுவில் இருந்துகிட்டு ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்த. ஒன்பது நாற்பத்தி ஐந்துக்கு தாக்குதல் நடக்கிறது. ஒன்பது ஐம்பத்தி ஆறுக்கு அமெரிக்கா தகவல் சொல்லுது தாக்க போறாங்கன்னு. யார்கிட்ட? கத்தார்கிட்ட. இந்த அளவுக்கு தான் இந்த நாட்டு மக்களுடைய ஒற்றுமையும் அவங்களுடைய நட்பு உறவும். ரொம்ப கேவலங்க இது.
இது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. மற்ற எல்லா நாடுகளும் இஸ்ரேலை அழிப்பதற்கு ரெடியாக இருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு நாடு இருக்கக்கூடாது, இந்த மாதிரி ஒரு அரசியல் இருக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் பழிவாங்கப்பட்டிருக்கிற தன் சமூகத்துக்காக குரல் கொடுக்க வேண்டிய இஸ்லாமிய நாடுகள் துளி கூட வெட்கம் இல்லாமல், உணர்வுகள் இல்லாமல் வாய் மூடி இருக்கிறார்கள். அவர்களுக்கு திருமறை குர்ஆன் மட்டுமே சரியான ஒரு பதிலாக இருக்க முடியும். திருமறை குர்ஆனில் இறைவன் சொல்லுகிறான், அந்த மக்களுடைய நம்பிக்கைக்கும் அவர்கள் பாராட்டுகிற அந்த நட்பு உறவுகளுக்கும் திருமறை குர்ஆன் பதில் சொல்லுகிறது. நம்பிக்கை கொண்டோரே, உங்களை விடுத்து மற்றவர்களை உற்ற நண்பர்களாக ஆக்காதீர்கள், எப்பவும் ஆக்கக்கூடாது சொல்லிட்டு அடுத்து எல்லாம் சொல்றான் பாருங்க, அவர்கள் உங்களுக்கு தீங்கு இழைப்பதில் எந்த குறைவும் வைக்க மாட்டார்கள். நீ தான் நட்பு நாடு, நெருங்கிய நாடு, வியாபாரம் பண்றோம், கொடுக்கல் வாங்கல் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற. ஆனா அவனுக்கு அப்படி இல்லடா, உன்னை அழிப்பதுல அவன் குறை வைக்க மாட்டான். அடுத்தெல்லாம் சொல்லுகிறான், நீங்கள் சிரமப்படுவதைத்தான் அவர்கள் விரும்புவார்கள். உனக்கு ஒரு சிரமம் வந்துருச்சுன்னு கவலைப்பட மாட்டான், நீ வேணா கவலைப்படுவ சொல்லி அல்லாஹ் இறுதியாக சொல்றான் பாருங்க, அவர்களின் வாய்களில் இருந்து பகைமை வெளியாகிவிட்டது. இதான் வந்துருச்சே. கத்தர் நீ என்ன சொன்ன, நான் சொல்றதெல்லாம் இஸ்ரேல் கேட்பான்னு, கடைசியில ஓ நாட்டே முக்கியமான தோஹாங்கிற தலைநகரத்தையே அடிச்சு விட்டான். முடிஞ்சா? அடுத்து பாருங்க, இறுதியாக அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் விளங்குவோராக இருந்தால் நமது வசனங்களை தெளிவுபடுத்தி விட்டோம், முடிவெடுத்துக்கிட்டான் அல்லாஹ். அதே செய்தியை நாமும் இங்கே அறிவித்து விட்டு இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறோம். எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.